நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Indraya Naal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைய ராசி பலன் மற்றும் குறிப்புகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்று நவம்பர் மாதம் சனிக்கிழமை 23/11/2024 குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 8ஆம் நாள். இன்று நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:15 முதல் 1:15 வரை, மாலை 9:30 முதல் 10:30 வரை. ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. குளிகை காலை 6 மணி முதல் 7:30 வரை. யமகண்டம் பிற்பகல் 1:30 முதல் 3 மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று அதிகாலை சூரிய உதயம் 6:15. கரணன் 12 மணி முதல் 1:30 வரை. திதி இன்று இரவு 11:45 வரை அஷ்டமி, பின்பு நவமி. நட்சத்திரம் இன்று இரவு 11:34 வரை மகம், பின்பு பூரம். நாமயோகம் இன்று மாலை 3:32 வரை ஐத்திரம், பின்பு வைத்திருத்தி. கரணம் இன்று காலை 11:07 வரை பாலவம், பின்பு இரவு 11:45 வரை கௌலவம், பின்பு தைத்துலம். அமிர்தாதி யோகம் இன்று காலை 6:14 வரை மரணயோகம், பின்பு இரவு 11:34 வரை அமிர்த யோகம், பின்பு சித்த யோகம். இன்று சந்திராஷ்டமம் உள்ள நட்சத்திரங்கள் இன்று இரவு 11:34 வரை உத்திராடம், பின்பு திருவோணம். இன்றைய பண்டிகைகள்: திருவள்ளூர் ஸ்ரீ வீரராகவ பெருமாள், மதுரை ஸ்ரீ கூடலழகர் பெருமாள், ஸ்ரீரங்கம் நம்பெருமான் இத்தலங்களில் அலங்கார திருமஞ்சன சேவை. இன்று பைரவரை வழிபட கர்ம வினைகள் குறையும். இன்றைய வரதாதி விசேஷங்கள்: இன்று தேய்பிறை அஷ்டமி. இன்றைய நாளின் சிறப்புகள்: மதில் சுவர் சார்ந்த பணிகளை மேற்கொள்ள நல்ல நாள். தற்காப்பு கலை கற்பதற்கு சிறந்த நாள். பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள உகந்த நாள். புதுமையான நுட்பங்களை தொடங்க ஏற்ற நாள். சனிக்கிழமையில் பிறந்தவர்களுக்கான பொது பலன்கள். சனிக்கிழமையில் பிறந்தவர்கள் பொறுமைசாலிகள், தன்னம்பிக்கை மிக்கவர்களாக இருப்பார்கள். இவர்கள் முழு பொறுப்பையும் ஏற்று நடத்துவதில் சிறந்தவர்களாக இருப்பார்கள். ஒரு வேலையை தொடங்கினால் அந்த வேலை முடித்த பிறகே அடுத்த வேலையை செய்ய தொடங்குவார்கள். சான்றோரிடமும் ஆன்றோரிடமும் மிகுந்த பக்தியுடன் நடந்து கொள்வார்கள். இவர்களிடம் போராடி வெற்றி பெறும் குணம் கொண்டவர்கள். இவர்கள் எப்போதும் தான் உண்டு தன் வேலை உண்டு என இருப்பார்கள். தனக்கு பிடித்தவர்களிடத்தில் உயிருள்ளவரை விசுவாசமாக இருப்பார்கள். யார் தன்னை ஏமாற்றினாலும் ஏளனம் செய்தாலும் கலங்காமல் முன்னேற வழியில் தொடர்ந்து நடப்பார்கள். மேலும் இவர்கள் நேர்மையாக நடக்க ஆசைப்படுவார்கள். இனி இன்றைய நாளுக்கான கனவு பலன். தொழில் செய்பவர்கள் அதில் பிரச்சனைகள் எழுவதாக கனவு கண்டால் தொழிலில் சிக்கல் ஏற்படலாம் என்று பொருள். இனி இன்றைய நாளுக்கான உங்களது ராசி பலனை தெரிந்து கொள்ளலாம். மேஷராசி நேயர்களே, இன்று உங்கள் சிந்தனையின் போக்கில் புதுமைகள் பிறக்கும். பழக்க வழக்கங்களில் சிறு சிறு மாற்றங்கள் உண்டாகும். செயல்பாடுகளில் அனுபவ அறிவு வெளிப்படும். எதிலும் பற்றற்ற தன்மை ஏற்படும்.
கடினமான வேலைகளை எளிமையாக செய்து முடிப்பீர்கள். நாவல் சார்ந்த செயல்பாடுகளில் விருப்பம் உண்டாகும். குழந்தைகளின் மூலம் மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படும். நினைத்த காரியங்களில் வெற்றி கிடைக்கும். அஸ்வினி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் மாற்றம் உண்டாகும். பரணி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் புதுமையான சூழல் அமையும். கிருத்திகை நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் நினைத்த காரியங்கள் வெற்றி பெறும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். ரிஷபராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் மூலம் ஆதாயம் உண்டாகும். அரசு சார்ந்த பணியில் துரிதம் ஏற்படும். பயணங்கள் மூலம் எண்ணங்கள் ஈடேறும். குடும்ப பெரியோர்களின் ஆதரவு கிடைக்கும். உடல்நலனில் மேன்மையான சூழல் அமையும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். வெளிவட்டாரத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். பயணங்கள் மூலம் எண்ணங்கள் ஈடேறும். கிருத்திகை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் துரிதம் உண்டாகும். ரோகிணி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பெற்றோர்களின் உதவி கிடைக்க பெறுவீர்கள். மிருகசிரிச நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளிவட்டாரத்தில் மரியாதை அதிகரிக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்ட எண் 7, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மிதுனராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு மறதி தொடர்பான பிரச்சனைகள் குறையும். பூர்வீகத்தில் இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். உத்தியோக பணியில் முக்கியத்துவம் ஏற்படும். இடமாற்றம் குறித்த எண்ணங்கள் அதிகரிக்கும். தாயாரின் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். பத்திரம் சார்ந்த துறைகளில் மேன்மையான சூழல் ஏற்படும். வியாபாரத்தில் லாபம் மேம்படும். புதிய தொழில்நுட்ப கருவிகள் வாங்குவீர்கள். மிருகசிரிச நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். திருவாதிரை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களின் வாகன பயணங்களில் கவனம் வேண்டும். புனர்பூசம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் மேன்மையான சூழல் அமையும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் பொன் நிறம். கடகராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு எழுத்து சார்ந்த துறையில் புதிய அனுபவம் உண்டாகும். விளையாட்டுகளில் கவனமாக செயல்பட வேண்டும். புதிய முயற்சிகளால் அலைச்சல்கள் ஏற்படும். விமர்சன பேச்சுக்கள் தோன்றி மறையும். புதிய உணவுகளை உண்டு மகிழ்வீர்கள். பயனற்ற விவாதங்களை தவிர்க்கவும். பணிவுடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். புனர்பூசம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் அலைச்சல்கள் உண்டாகும். பூசம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வியாபாரத்தில் புதிய அனுபவம் ஏற்படும். ஆயில்யம் நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் வீண் விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். சிம்மராசி நேயர்களே, இன்று உங்கள் மனதில் புதிய எண்ணங்கள் ஏற்படும். ஆடம்பர எண்ணங்கள் மனதில் அதிகரிக்கும். பழக்க வழக்கங்களில் மாற்றம் உண்டாகும். பழைய நினைவுகள் மூலம் மகிழ்ச்சியான தருணங்கள் உண்டாகும். உங்கள் மீதான நம்பிக்கையில் மாற்றம் ஏற்படும். மறதி சார்ந்த பிரச்சனைகள் நீங்கும். இளைய சகோதரர்கள் வழியில் அனுகூலம் உண்டாகும். மகம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூரிலிருந்து சுப செய்தி கிடைக்கும். பூரம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் புதுமைகள் உண்டாகும். உத்திரம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் அனுகூலமான சூழல் ஏற்படும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். கன்னிராசி நேயர்களே, இன்று நீங்கள் எதிர்பாராத சில திடீர் திருப்பங்கள் உண்டாகும். வியாபாரத்தில் முயற்சிக்கேற்ப அனுகூலம் ஏற்படும். வியாபார பணிகளில் மேன்மையான சூழல் உண்டாகும். வாகன பழுதுகளை சீர் செய்வீர்கள். மனதில் புதுவிதமான தெளிவுடன் காணப்படுவீர்கள்.
சக ஊழியர்களிடத்தில் அனுசரித்து செல்லவும். வியாபாரத்தில் முயற்சிக்கேற்ப அனுகூலம் உண்டாகும். வெளியூர் பயணங்களால் நிம்மதி கிடைக்கும். உத்திரம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் மேன்மையான சூழல் அமையும். அஸ்தம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் கடன் சார்ந்த நெருக்கடிகள் குறையும். சித்திரை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பெற்றோர்களிடம் அனுசரித்து செல்லவும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். துலாம் ராசி நேயர்களே, இன்று உங்கள் வியாபார இடமாற்றம் சிந்தனைகள் உண்டாகும். பழைய பிரச்சனைகள் குறையும். பணி நிமித்தமான புதிய முயற்சிகள் பலிதமாகும். குடும்பத்தாரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். கால்நடை வளர்ப்பு துறையில் புதிய வாய்ப்பு தேடி வரும். வியாபாரத்தில் வரவு மேம்படும். இணையம் சார்ந்த துறையில் ஆர்வம் அதிகரிக்கும். சித்திரை நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் செய்கின்ற முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். சுவாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். விசாகம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய வாய்ப்பு தேடி வரும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் இளநீலம். விருச்சிக ராசி நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தை அபிவிருத்தி செய்வீர்கள். அரசு சார்ந்த பயணிகளில் மேன்மை உண்டாகும். சொந்த ஊர் தொடர்பான பயண வாய்ப்புகள் கைகூடும். எண்ணிய சில பணிகள் நினைத்தபடி நிறைவேறும். பெருந்தன்மையான செயல்பாடுகள் மூலம் மதிப்பு அதிகரிக்கும். பொறுமையுடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். பெரியோர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கப் பெறுவீர்கள். விசாகம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் மனதில் இருந்த குழப்பங்கள் விலகும். அனுஷம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் மேன்மையான சூழல் அமையும். கேட்ட நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளிவட்டாரத்தில் மதிப்பு அதிகரிக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். தனுசு ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு பெற்றோர்கள் வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். ஆன்மீக பணியில் தெளிவு உண்டாகும். வெளியூர் பயணங்களால் நன்மை ஏற்படும். உயர்நிலை கல்வியில் முன்னேற்றமான சூழல் அமையும். வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபார பணிகளில் லாபம் மேம்படும். புதிய முயற்சிகளில் எண்ணிய வெற்றி கிடைக்கும். வியாபாரத்தில் லாபம் மேம்படும். மூலம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் முன்னேற்றமான சூழல் அமையும். பூராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பிரச்சனைகளுக்கு தெளிவு கிடைக்கும். உத்திராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் நினைத்த காரியங்களில் வெற்றி கிடைக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். மகர ராசி நேயர்களே, இன்று உங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். மனதளவில் குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். எதிர்பாராத சில பயணங்கள் உண்டாகும். நிதானத்தை கடைபிடிப்பதன் மூலம் பிரச்சனைகளை தவிர்க்கலாம். அறிமுகம் இல்லாதவர்களிடம் கவனமாக இருக்கவும். நிர்வாகம் சார்ந்த துறைகளில் பொறுப்புகள் அதிகரிக்கும். நண்பர்களிடம் தேவையற்ற விவாதங்களை தவிர்க்கவும். பொறுமையாக செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். உத்திராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். திருவோணம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் அலுவலகத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். அவிட்டம் நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் வீண் விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு. கும்பராசி நேயர்களே, இன்று நீங்கள் தவறவிட்ட சில வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கப் பெறுவீர்கள். சக பணியாளர்களின் ஆதரவு கிடைக்கும். வாழ்க்கை துணைவர் வழியில் ஆதரவு மேம்படும். மனதளவில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். வணிகம் சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். வெளியூர் பயணங்களால் நன்மை உண்டாகும். புதிய நபர்களால் மாற்றமான சூழல் ஏற்படும். வியாபாரத்தில் லாபம் மேம்படும். அவிட்டம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். சதயம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய வாய்ப்பு தேடி வரும். பூரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் மாற்றமான சூழல் அமையும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம்.
மீனராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு தன நெருக்கடிகள் குறையும். மாறுபட்ட அணுகுமுறையால் புதிய அனுபவம் கிடைக்கப் பெறுவீர்கள். ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகள் குறையும். நெருக்கமானவர்களின் விருப்பங்களை நிறைவேற்றி வைப்பீர்கள். அரசு பணிகளில் ஆதாயம் உண்டாகும். உயர் அதிகாரிகளின் மூலம் சில விஷயங்களை கற்றுக்கொள்வீர்கள். வாகனங்களின் கவனம் வேண்டும். எதிர்பாராத சில உதவிகள் சாதகமாக அமையும். பூரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் ஆதாயம் மேம்படும். ரேவதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்கள் உதவியாக இருப்பார்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். நேயர்கள் அனைவரும் எல்லா வளமும் பெற்று மகிழ்ச்சியுடன் இருக்க இறைவனை வேண்டிக் கொள்கிறோம். இன்றைய ராசி பலன் மற்றும் குறிப்புகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.